வணக்கம். திருமண பொருத்தம் தாமதமாவது ஏன்? பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்திற்காக பொருத்தம் பார்க்கும் பொழுது சிலருக்கு உடனே அமைந்து விடுகின்றது, பலருக்கு உடனே அமையாமல் நீண்ட காலம் தாமதமாகின்றது. மாத கணக்குகள் முடிந்து வருட கணக்கு கூட பொருத்தம் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான ஜாதகம் தாண்டி ஆயிரக்கணக்கான ஜாதகம் கூட பொருத்தம் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு சரியான பொருத்தமான ஜாதகம் அமையவில்லை. அது அவர்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய ஆண்டினால் வரக்கூடிய பிரச்சனை. இது என்னுடைய அனுபவத்திலே நான் தெரிந்து கொண்ட உண்மை. எப்படி என்று பார்க்கும் பொழுது, தன்னுடைய பெண்ணிற்கு அந்த பெண் பிறந்த ஆண்டிலிருந்து அதிகபட்சம் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் வித்தியாசத்திலே அந்த பிள்ளை அமைய வேண்டும் என்று குறிப்பிட்ட அந்த ஆண்டிலே பிறந்த வரன்களை கொண்டு வருகின்றார்கள். உதாரணமாக அந்த பெண்ணிற்கு ஜாதகத்திலே குரு பலம் இல்லை என்றால், குருபலம் என்று சொல்லும்போது திருமண காலத்திற்காக சொல்லப்பட்டதை கூறவில்லை, சுய ஜாதகத்திலே குரு பலமாக இல்லை என்றால் பார்க்கக்கூடிய பிள்ளையுடைய ஜாதகத்திலாவது குரு பலமாக இருக்க வேண்டும். அப்படி ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்ப்பவர்கள் அதை கணித்துத்தான் அந்த விஷயத்தை முக்கியமாக வைத்துத்தான் பார்ப்பார்கள். அப்போது இவர்கள் குறிப்பிட்ட ஒரு ஆண்டை நிர்ணயம் செய்து அந்த ஆண்டிலே பிறந்த வரன்களுடைய ஜாதகங்களை கொண்டு வரும் பொழுது வரன்களை கொண்டு வரும் பொழுது அதிலேயும் குரு பலமாக இல்லை என்றால் இவர்களுக்கு பொருத்தமான ஜாதகம் அவ்வளவு சீக்கிரமாக அமையாது. குரு ஒரு பரியாயம் என்று சொல்லக்கூடியது பனிரெண்டு ஆண்டுகள், இரண்டு பரியாயம் இருபத்தி நாலு ஆண்டுகள் கழித்து குறிப்பிட்ட அதே இடத்தில் தான் இருப்பார். அதனால் இருபத்தி நான்கு வயதில் ஏறக்குறைய வரன் பார்க்கும் பொழுது இருவருக்குமே ஒரே இடத்தில் குரு இருக்க வாய்ப்புண்டு. ஒரு வருஷ வித்தியாசத்தில் பார்க்கும் பொழுது சனீஸ்வர பகவான் முப்பது ஆண்டுகள் ஒரு ராசிக்கு மறுபடியும் வருவதற்கு ஆகும். முப்பது வயதிலே திருமணம் பார்ப்பவர்களுக்கு ஒரு வயது இரண்டு வயது வித்தியாசத்திலே பார்க்கும் பொழுது இருவருக்கும் ஒரே கட்டத்திலே ஒரே ராசியிலே சனீஸ்வர பகவான் இருக்க வாய்ப்புண்டு. இது ஒரு பக்கம். இப்படி ஒரே ராசியில் இல்லை என்றாலும் கூட சுய ஜாதகத்திலே பெண்ணுடைய ஜாதகத்திலே குரு பலமாக இல்லை, நீச்சமாக இருக்கின்றார், அவர் கேதுவோடு ராகுவோடு சேர்ந்திருக்கார், அசுப கிரகங்களோடு சேர்ந்து இருக்கின்றார், பகை வீட்டிலே இருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது அந்த குரு பலமாக இருக்கக்கூடிய பிள்ளையுடைய ஜாதகத்தை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து வைக்கும் பொழுது இவர்களுக்கு நற்புத்திர பேறு கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை, அனைத்து போகங்களும் கிடைக்கும். அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் ஜோதிடர் அந்த பொருத்தத்தை இணைத்து கொடுப்பார். அதனால் குறிப்பிட்ட ஆண்டு, இந்த ஆண்டு பிறந்த ஜாதகரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்ற ஒரு விஷயத்தை அந்த பிள்ளைகளும் விட்டுக் கொடுக்க வேண்டும். பெற்றோர்களும் இதை புரிந்து கொண்டு பிள்ளைகளுக்கு உணர்த்த வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த ஆண்டை சற்று முன் முன்பு பின்பு அப்படி கொஞ்சம் தளர்த்தி கொள்ளும் பொழுது அந்த பொருத்தம் காலதாமதமாவது குறையும். சீக்கிரமாக துரிதமாக நல்ல வரன் கிடைத்து திருமணம் உறுதியாகி நல்ல திருமண வாழ்க்கை அமைந்து திருமண வாழ்க்கை மூலம் கிடைக்க வேண்டிய புத்திர பேறு கிடைக்கும். அப்படியாக அனைவருக்கும் நல்ல திருமண வரன் பொருத்தம் சரியாக அமைந்து திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.